வணக்கம் நண்பர்களே, நான் உங்க சிரா பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சந்தோஷமாவும் சௌக்கியமாவும் இருப்பீங்க நம்புறேன். எல்லாருக்கும் எல்லா சுகத்தையும் இந்த இயற்கை தரட்டும். சோழ சூரியன் அப்படிங்கிற பேர்ல நான் ஒரு சீரீஸ் ஆஃப் புக்ஸ் எழுதிட்டு வந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆமா நண்பர்களே, சோழ சூரியன் பாகம் ஒண்ணுல சோழன் தலை கொண்ட வீரபாண்டியன். இதுல வீரபாண்டியன் சோழர்களை ஜெயிச்ச பின் அவருடைய எழுச்சி எப்படி இருந்தது, அவருடைய நாட்டை அவர் எப்படி மீட்டு மீட்டுருவாக்கம் பண்ணாரு அப்படிங்கிறத பத்தி பேசியிருப்பேன். இரண்டாம் பாகம் சோழ எல்லை. சோழ எல்லையில நடந்த ஒரு நிகழ்வுல நம்ம வீரபாண்டியன் போய் சிக்கிப்பார். அதிலிருந்து அவர் எப்படி மீண்டு வராரு அப்படிங்கிறத பத்தி இரண்டாம் பாகமான சோழ எல்லையில சொல்லியிருப்பேன். மூணாவது பாகம் செம்பியன் கிழாலடிகள். இந்த மூன்றாவது பாகத்துல வீரபாண்டியன் பாண்டிய தேசத்துல இல்லாத போது பாண்டிய தேசத்துல ஆட்சி செய்த அவருடைய மனைவியை பற்றியும் அவங்க எப்படி சாதுரியமா வீரபாண்டியனை பாண்டிய தேசத்திற்கு மீட்டெடுத்து வராங்க அப்படிங்கிறத பத்தியும் சொல்லியிருப்பேன். இப்போ இதோடைய நான்காவது பாகம் மிக முக்கியமான பாகம் வெளியாக போகுது. எப்பன்னு தானே கேட்குறீங்க? சோழ சூரியனுடைய நான்காவது பாகம் நாளைக்கு வெளியாகுதுங்க. அதோடைய டைட்டிலையும் புக்கையும் நாளைக்கு உங்களுக்கு நான் வெளியிடுறேன். நாளையிலிருந்து சோழ சூரியனுடைய இது இறுதி பாகம் அனைவருடைய கைகளுக்கும் கிடைக்கும். நாளைக்கு ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க. கண்டிப்பா சோழ சூரியன் பாகம் நான்கு மிக மிக சுவாரஸ்யமாகவும் உங்களுக்கு பிடித்த புத்தகமாகவும் இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். தொடர்ந்து படிங்க, உங்க நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கங்க. புத்தகம் அப்படிங்கிறது நம்ம மட்டும் படிச்சுட்டு நமக்குள்ள வச்சுக்கக்கூடிய விஷயம் இல்லை, எல்லாத்துக்கூடையும் பகிரக்கூடிய விஷயம். நன்றி.